வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சித்திரை முதல் நாளை முன்னிட்டு மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதிகாலை நான்கு மணி முதலே கோவில் வெளிப்பிரகார பகுதி வழியாக போலீசார் சோதனைக்கு பிறகு சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். விழாவையொட்டி மீனாட்சி அம்மனுக்கு வைர கிரீடம், முத்து மாலை, தங்க பாவாடை அணிவிக்கப்பட்டு சுந்தரேஸ்வரருக்கு வைர வைடூரிய ஆபரணங்களுடன் வைர நெற்றிப்பட்டை அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மதுரை சிம்மக்கல் ஆதிசொக்கநாதர் கோவில், செல்லூர் திருவாப்புடையார் கோவில், அழகர் கோவில், திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், பழமுதிர் சோலை முருகன் உள்ளிட்ட கோவில்களிலும் தமிழ் புத்தாண்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது.
மீனாட்சி அம்மன் எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும். ஆஹ் படிப்பு அப்புறம் அக்ரிகல்ச்சர் எல்லாமே நல்லா வரட்டும். தமிழ்நாடு நல்லா வாழட்டும். இந்த இந்தியாவே நல்லா வாழட்டும்.
ஃபர்ஸ்ட் டைம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே நல்லா நல்லபடியாக தரிசனம் கும்பிட்டாச்சு. ஆஹ் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல வருஷமா அமையணும். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ப்ளஸ் டூ எழுதுனவங்க, டென்த் எழுதுனவங்க எல்லாருக்குமே நல்ல மார்க் வந்து ஆஹ் இந்த வருஷம் எல்லாத்துக்குமே நல்ல வருஷமா அமையணும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட ஏழாவது வார்டு ஒப்போடை பகுதியில் வசிப்பவர் பழனிவேல். விவசாயியான இவரது மனைவி கடந்த சில நாட்களுக்கு முன் உடல்நலக்குறைவால் இறந்தார். இரவு நேரத்தில் தனது விவசாய தோட்டத்தில் தங்கிவிட்டு காலையில் வீடு திரும்புவார். வழக்கம் போல் இன்று காலையில் வீடு திரும்பிய போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்க்கையில் பீரோவில் இருந்த மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரொக்கம், நாற்பத்தி ஐந்து பவுண்ட் நகை, வெள்ளி பொருட்கள் மற்றும் ஒரு கிலோ எடையுள்ள வெள்ளி உலக்கை உள்ளிட்டவை கொள்ளை போயிருந்தன. ஆத்தூர் சிட்டி போலீசில் பழனிவேல் புகார் கூறினார். டிஎஸ்பி சதீஷ்குமார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டார். வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராக்களையும் கொள்ளையர்கள் உடைத்து சென்றது தெரியவந்தது. கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. விவசாயி வீட்டில் நகை, பணம் கொள்ளை போன சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர்.
மதுரை தெப்பக்குளம் அருகே உள்ள பாஜ தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மகாலட்சுமி அலுவலக வளாகத்தில் இலவச கண் மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மதுரை குட்சித் தெருவில் உள்ள எம் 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 கண் பரிசோதனை மையம் சார்பில் டாக்டர் பெர்னார்டு ராஜ்குமார் தலைமையில் டாக்டர்கள் குழு கண் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். திரளானோர் பங்கேற்று பயனடைந்தனர்.